அனைவருக்கும் வணக்கம் தோழர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப மகிழ்ச்சியாக இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். இன்றைக்கி வந்து நம்ம பார்த்தோம் அப்படின்னா gst ரிலேட்டடாக Previous year Questions வந்து எல்லாமே பார்க்கலாம். ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட்டு கொஷின் பாருங்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலாம் ஆண்டு சரக்கு மற்றும் சேவை வரி சட்டத்தை அமல்படுத்திய முதல் நாடு எது அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா ஃப்ரான்ஸ். ஓகேங்களா? இந்த கொஷின் வந்து அடிக்கடி கேட்டே இருப்பாங்க. முதன் முதலில் அமல்படுத்திய நாடு எது, எந்த ஆண்டு முதல் முதல்ல gst வந்தது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு. ஸோ இதை வந்து நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இதில் வந்து ரிப்பீட்டடாக இந்த கொஷின் வந்துகிட்டே இருக்கும். இது எங்கே இருக்குது அப்படின்னா ஸ்கூல் புக்கில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பாக்ஸ் மாதிரி கொடுத்துருப்பாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலாம் ஆண்டு முதன் முதல்ல பண்டங்கள் மற்றும் பணிகள் வரியை அமல்படுத்திய நாடு எது? ஃப்ரான்ஸ் அப்படின்ற நாடு. ஓகேங்களா? அடுத்து வந்து மதிப்பு கூட்டு மத மத்திய மதிப்பு கூட்டப்பட்ட வரி மற்றும் சேவை வரிகள் புதிய வரியின் பெயர் என்ன அப்படின்னா கூட்ஸ் அண்ட் சர்வீஸ் டேக்ஸ், பண்டங்கள் மற்றும் பணிகள் மீதான வரி. பண்டங்கள் மற்றும் பணிகள் வரி இந்திய பாராளுமன்றத்தில் எந்த ஆண்டு நிறைவேற்றப்பட்டது அப்படின்னா இருபத்தி ஒன்பது மார்ச் ரெண்டாயிரத்தி பதினேழு. ஸோ இந்த gst நடைமுறைக்கு வந்த நாள் எது அப்படின்னா ஜூலை ஒன்று ரெண்டாயிரத்தி பதினேழு. அடுத்து வந்து பார்த்தோம் அப்படின்னா ரெண்டாயிரத்தில் என்ன பண்ணுவாங்கன்னா G S T is India was first proposed. முத முதல்ல ரெண்டாயிரத்துல தான் gst பற்றி பேசுவாங்க. அப்போ அந்த gst பற்றி ஆராயத்துக்காக அமைக்கப்பட்ட குழு என்ன அது? கலாக்கார் டாஸ்க் ஃபோர்ஸ் குழு. கலாக்கார் டாஸ்க் ஃபோர்ஸ் அப்படின்ற ஒரு குழு தான் என்ன பண்ணும், gst வந்து பரிந்துரை பண்ணும். கான்ஸ்டியூஷன் நூற்றி இருபத்தி ரெண்டில் அமெண்ட்மெண்ட் ஆக்ட் பில்லு ரெண்டாயிரத்தி பதினாலில் பார்லிமெண்ட்டில் கொண்டு வருவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா அப்படியே ஸ்டாப் ஆகிடும். அதுக்கப்புறம் நூற்றி ஒன்றாவது கான்ஸ்டியூஷன் அமெண்ட்மெண்ட் ஆக்டில் ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு என்ன பண்ணிருப்பாங்க, நிறைவேற்றி இருந்திருப்பாங்க gst கொண்டுட்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்து இது ரிலேட்டடாக எந்த மா அது பாராளுமன்றத்தில் நிறைவேற்றினதுக்கப்புறம் என்னென்ன gst கொண்டு வராங்க அப்படின்னா பாருங்கள், ச central goods and service tax C G S T bill ரெண்டாயிரத்தி பதினேழு, integrated goods service tax bill ரெண்டாயிரத்தி பதினேழு, the union territories goods service tax ரெண்டாயிரத்தி பதினேழு, the G S T compensation of states bill ரெண்டாயிரத்தி பதினேழு. இந்த மாதிரி வந்து சட்டங்களை கொண்டு வந்திருப்பாங்க. அதுக்கப்புறம் இது வந்து ஃபோர் ஸ்லாப்ஸாக பிரிச்சிருப்பாங்க. அதாவது அஞ்சு பர்சன்ட், பன்னெண்டு பர்சன்ட், பதினெட்டு பர்சன்ட், இருபத்தெட்டு பர்சன்ட், மொத்தம் நான்கு ஸ்லாப்பில் வந்து என்ன பண்ணியிருப்பாங்க, இந்த ஸ்ட்ரக்சராக க்ரியேட் பண்ணியிருந்திருப்பாங்க. எந்த மசோதா இந்திய பாராளுமன்றத்தில் ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு நாடு முழுவதும் ஒரே வரி விதிப்புக்காக நிறைவேற்றப்பட்டது அப்படின்னா சரக்கு மற்றும் சேவை வரி. இந்தியாவில் gst days முதல் நடைமுறைக்கு வந்தது அப்படின்னா பாருங்கள், ஒன்று ஜூலை ரெண்டாயிரத்தி பதினேழுலேருந்து என்ன பண்ணுறாங்க, நடைமுறைக்கு கொண்டுட்டு வராங்க. ஸோ இது பாருங்கள், பண்டங்கள் மற்றும் பணிகள் வரி, கூட்ஸ் அண்ட் சர்வீஸ் டேக்ஸ், பண்டங்கள் மற்றும் பணிகள் வரி என்பது ஒரு மறைமுக வரி. ஓகேங்களா? இது வந்து ஒரு மறைமுக வரி. இவ்வரி இந்திய பாராளுமன்றத்தில் மார்ச் இருபத்தி ஒன்பது ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு நிறைவேற்றப்பட்டது. மேலும் ஜூலை ஒன்று ரெண்டாயிரத்தி பதினேழு முதல் ஜூலை ஒன்று ரெண்டாயிரத்தி பதினேழு முதல் அமல்படுத்தப்பட்டு செயல்பாட்டுக்கு வருகிறது. இதன் குறிக்கோள் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா ஒரு நாடு ஒரு அங்காடி ஒரு வரி அப்படின்றது. ஓகேங்களா? இது வந்து ஒரு மதிப்பு கூட்டப்பட்ட வரி, வேட் போன்ற பழைய பழைய பலமுனை வரி இல்லாமல் இது வந்து என்னவாக இருக்குது, ஒரு முனை வரியாக இருக்குது. அப்போ வேட் அப்படின்றது வேல்யூ ஆடட் டேக்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ அந்த வேல்யூ ஆடட் டேக்ஸ் அப்படின்றது பார்த்திங்கன்னா பழைய முனை வரி, பலமுனை வரி. ஆனால் வந்து GST வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு முனை வரி. இந்தியாவில் சரக்கு மற்றும் சேவை வரி ச சபையின் தலைவர் யார் அப்படின்னா யூனியன் நிதி அமைச்சர்கள். ஓகேங்களா? ஸோ இந்தியாவில் சரக்கு மற்றும் சேவை வரி சபையின் தலைவர் யார் இருப்பா அப்படின்னா யூனியன் நிதி அமைச்சர் அப்படின்றவர் தான் இருப்பார். பாருங்கள், G S T council was notified fifth September two thousand sixteen president. So இது வந்து பார்த்திங்கன்னா இந்த GST பற்றி குறிப்பிட்ட ஆர்டிக்கல் என்ன அப்படின்னா இரநூத்தி எழுபத்தி ஒன்பது ஏ. ஓகேங்களா? இரநூத்தி எழுபத்தி ஒன்பது ஏ தான் வந்து இது ரிலேட்டடாக உருவாக்கணும். நூற்றி ஒன்றாவது சட்ட திருத்தம் கொண்டு வந்தாங்க இல்லைங்களா? ஸோ அதன்படி அமைக்க கொண்டு வரப்பட்ட ஆர்டிக்கல் இரநூத்தி எழுபத்தி ஒன்பது ஏ. இது என்ன சொல்லுது மெம்பர் பாருங்கள், the union finance ministers as chairperson. So union finance minister as chairperson and union minister of states, அதாவது மாநிலத்தோடைய ஃபினான்ஸ் மினிஸ்டர்கள் and finance ministers from each states. So எல்லா ஸ்டேட்டில் இருக்கிற ஃபினான்ஸ் மினிஸ்டர்களும் என்ன பண்ணுவாங்க, இதில் ஒரு பர்சனாக இருப்பாங்க. அடுத்து வந்து பார்த்தோன்னா டேஸ் குழு இந்தியாவில் ஜிஎஸ்டியை முன்மொழிந்தது. இப்போ தான் பார்த்தோம். க கெல்கர் பணிக்குழு, அதாவது கெல்கர் டாக்ஸ் ஃபோர்ஸ் எப்போ ரெண்டாயிரமாம் ஆண்டு. அடுத்து வந்து சரக்கு மற்றும் சேவை வரி G S T goods and service tax செயல்படுத்தும் சட்டம் அரசியலமைப்பில் எங்கு சேர்க்கப்பட்டுள்ளது அப்படின்னா இரநூத்தி எழுபத்தி ஒன்பது ஏ அப்படின்றதுல சேர்க்கப்பட்டிருக்கு. சரக்கு மற்றும் சேவை வரி GST என்பது ஒரு என்னது, ஆல்ரெடி நம்ம சொல்லியிருந்தோம், ஒரு மறைமுக வரி, இன்டைரக்ட் டேக்ஸ். ஸோ நேர்முக வரி அப்படின்னா என்ன, மறைமுக வரினா என்ன? நேர்முக வரி அப்படின்னா வாங் வரி சும ஏற்பவர் வந்து யார், வாங்குபவர் ஏற்பார். வரி செலுத்தும் பொறுப்பு யாருக்கு இருக்குது, வாங்குபவருக்கு உண்டு. அதே சமயம் இது எடுத்துக்காட்டு பார்த்திங்கன்னா வருமான வரி. ஓகேங்களா? வருமானம் பெறும்போது வரி செலுத்துவதற்கான பொறுப்பு ஏற்படும், இறுதி சுமையானது அவரையே ஏற்பார். ஓகேங்களா? ஆனால் இங்கே பாருங்கள், மறைமுக வரியில் பாருங்கள், வாங்குபவர் இறுதியாக வரி சுமையை ஏற்பவர் மறைமுக, அதாவது நேர்முக வரி மறைமுக வரி ரெண்டுலேயுமே வரி செலுத்துபவர் யார் அப்படின்னா மக்கள் தான். ஓகேங்களா? ஆனால் என்னென்னா நேர்முக வரியில் வருமான வரி நீங்களாக டேரெக்டாக போய் செலுத்துவீங்க. மறைமுக வரியில் நீங்கள் பொருள் வாங்குகிற இடத்துல அதுக்கான வரியை கொடுப்பீங்க, அவர் வந்து அந்த வரியை செலுத்துவார். ஓகேங்க? வரி செலுத்தும் பொறுப்பு யாருக்கு இருக்குது அப்படின்னா கடைக்காரருக்கு இருக்கும். ஓகேங்களா? எடுத்துக்காட்டு பண்டங்கள் மற்றும் பணிகள் வரி. அதுக்கப்புறம் கடையில் பொருட்கள் வாங்கும் பொழுது முதலில் வரியை கடைக்காரர் செலு அதை வாங்குவோரிடம் பெற்று விடுகிறார். வரி வரி சுமை வாங்குவோர் மீது விழும். ஸோ ரெண்டுலேயுமே வந்து வரி சுமை யாரோட யார் மேலே விழுது அப்படின்னா அடிப்படையான மக்கள் மேலே தான் வருது. என்ன பண்ணுவார் கடைக்காரர், அந்த பொருளை வாங்குறதுக்கு முன்னாடியே வரி கட்டி அந்த பொருளை வாங்கியிருப்பார். கட்டின பணத்துக்கு நம்மக்கிட்டேயே நம்ம மேலே வரியை போட்டு அந்த பணத்தை அவர் பெற்றுக்கொள்வார். அவ்வளோதான் வித்தியாசம்.
இந்தியாவில் அரசாங்கத்தில் மூன்று அடுக்குகள் வரி வசூலிக்கப்படுகிறது. நடுவண் அரசால் எளிதில் வசூலிக்கக்கூடிய வரிகள். இந்தியாவில் கிட்டத்தட்ட அனைத்து நேரடி வரிகளும் நடுவண் அரசால் வசூலிக்கப்படுகின்றது. பொருட்கள் மற்றும் சேவைகளுக்கான வரி நடுவண் மற்றும் மாநில அரசாங்கங்கள் வசூலிக்கப்படுகிறது. சொத்துக்கான வரி உள்ளூர் அரசாங்கங்களால் என்ன பண்ணுறாங்க, வசூலிக்கப்படுறாங்க. இந்தியாவில் நேரடி வரிகளை விட மறைமுக வரிகள் மூலம் அதிக வருவாய் வசூலிக்கப்படுகிறது. ஸோ நேரடி வரிகள்னா என்னது? வருமான வரியை விட மறைமுக வரி தான் இந்தியன் கவர்மெண்ட்டுக்கு அதிகமான இன்கம்மை ஜென்ரேட் பண்ணி கொடுக்குது. இந்தியாவின் முக்கிய மறைமுக வரி எதுன்னு பார்த்தா சுங் சுங்க வரி மற்றும் பண்டங்கள் மற்றும் பணிகள் வரி. சுங்க வரியும் GST பண்டங்கள் மற்றும் பணிகள் வரியும் தான் என்ன அதிகமான வருமானத்தை மறைமுக வரியில் இந்தியன் கவர்மெண்ட்டுக்கு கொடுக்குது. அடுத்து பாருங்கள், மறைமுக வரின்னா என்ன அப்படின்னா ஒருவர் மீது விதிக்கப்பட்ட வரி சுமை மற்றொருவருக்கு மாற்றப்பட்டால், ஓகேங்களா, அது வந்து மறைமுக வரி. வரி விதிக்கப்படுபவர் ஒருவர், வரி சும சுமையை சுமப்பவர் வேறு ஒருவர். ஆகையால் மறைமுக வரியில் வரியை செலுத்துபவர் வரி சுமையை சுமப்பவர் அல்லர் அப்படின்றாங்க. முத முதல்ல யார் வரி செலுத்துகிறா? கடைக்காரர் வந்து ஒரு பொருளை வாங்குறதுக்காக வரி செலுத்துறாரு. ஆனால் அவர் அந்த வரி சுமையை பெறலை. அதாவது அவர் இன்வெஸ்ட் பண்ணுற காசுக்கு வரி செலுத்துறாரு, திரும்ப அந்த வரியை வந்து பொதுமக்கள்கிட்ட திரும்ப வாங்கிக்கிறாங்க. ஓகேங்களா. சில மறைமுக வரிகள் என்னென்ன அப்படின்னு பாருங்கள். முத்திரைத்தாள் வரி, பொழுதுபோக்கு வரி, சுங்கத்தீர்வை வரி, பண்டங்கள் மற்றும் பணிகள் வரி. ஸோ இந்தியன் கவர்மெண்ட்டுக்கு அதிகமான வருவாயை ஈட்டித்தரும் வரி என்னென்னா அது சுங்கத்தீர்வை மற்றும் பண்டங்கள் மற்றும் பணிகள் மீதான வரி. ஸோ இதெல்லாம் மறைமுக வரி. அதாவது மூணு கொடுத்துட்டு ஒன்றே ஒன்று மட்டும் கீழ்கண்டவற்றில் பொருந்தாதது இதுன்னு சொல்லி கேட்டுருவாங்க. ஓகேங்களா. விற்பனை வரி கொடுத்துருவாங்க. ஸோ அது வந்து நேரடி வரி அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கோங்க. கீழ்கண்ட கீழ்கண்ட வரி நேரடி வரி அல்ல, பார்த்தீங்களா. ஸோ நீ கீழ்கண்டவற்றில் ஸோ என்னது சரக்கு மற்றும் சேவை வரி. ஸோ இது வந்து வந்து ஒரு மறைமுக வரி. சொத்து வரி, கொடை வரி எல்லாமே கொடை வரியில் ஐம்பது லட்ச ரூபாய்க்கு மேலே ஒருத்தருக்கு ஒரு கிஃப்ட் வாங்கி தரீங்க அப்படின்னா அதற்கான வரியை செலுத்தணும். ஸோ சொத்து வரியும் கொடை வரியும் விற்பனை வரி இதெல்லாம் நேர்முக வரி. சரக்கு வரி, சரக்கு மற்றும் சேவை வரி, சுங்கத்தீர்வை வரி, அது பத்திரத்தாள் வரி, இதெல்லாம் வந்து மறைமுக வரி. அடுத்து வந்து பார்த்தோம் அப்படின்னா சரக்கு மற்றும் சேவை வரி தேச இலக்கை அடிப்படையாக கொண்டது. பொருட்கள் மற்றும் சேவைகளின் நுகர்வை வந்து அடிப்படையாக கொண்டது. ஸோ மறைமுக வரி கட்டாமல் இருக்கணும் அப்படின்னா நீங்கள் பொருட்கள் வாங்குறதை கம்மி பண்ணிக்கணும், அவ்வளோதான். ஜிஎஸ்டியின் உள்ளடக்கம் என்பது மூன்று வகைப்படும். என்னென்ன மூன்று வகை அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா பண்டங்கள் மற்றும் பணிகள் வாரிய வரியின் அமைப்பு GST, மாநில பண்டங்கள் மற்றும் பணிகள் வாரி அமைப்பு மாநிலத்திற்குள்ளே நடைபெறும். ஸோ அதை வந்து என்ன சொல்கிறாங்க, எஸ் ஸ்டேட் GST அப்படின்னு சொல்லுவோம்ல. மதிப்பு கூட்டு வரி, வேட்டு, விற்பனை வரி, கொள்முதல் வரி, பொழுதுபோக்கு வரி, ஆடம்பர வரி, பரிசுச்சீட்டு வரி, மாநில கூடுதல் கட்டணம், இதெல்லாம் வந்து என்ன ஸ்டேட்டுக்குள்ளே நடக்கிற பரிவர்த்தனைகள் மூலமாக கிடைக்கிற வரி. அடுத்து மத்திய பண்டங்கள் மற்றும் பணிகள் வரி, மத்திய சுங்க தீர்வை, சேவை வரி, ஈடு செய் வரி, கூடுதல் ஆயத்தீர்வை, கூடுதல் கட்டணம், கல்வி கட்டணம், அது இதெல்லாம் வந்து பார்த்தோம் அப்படின்னா மத்திய பண்டங்கள் மற்றும் பணிகள் வரி சார்ந்தது. அடுத்து ஒருங்கிணைந்த பண்டங்கள் மற்றும் பணிகள் வரி ஐஜிஎஸ்டி இன்டகிரேட்டட், அதாவது மாநிலங்களுக்கு இடையே நடைபெறும் வரி. நான்கு முக்கிய ஜிய நான்கு முக்கிய GST விகிதங்கள் உள்ளன. அஞ்சு, பன்னெண்டு, பதினெட்டு, இருபத்தெட்டு. காய்கறிகள் மற்றும் உணவு தானியங்கள் போன்ற வாழ்க்கைக்கு தேவையான அத்தியாவசிய பொருட்களுக்கான அனைத்து பண்டங்களுக்கும் இந்த வரியிலிருந்து விலக்கு அளிக்கப்படுது. ஸோ அப்போ காய்கறிக்கெல்லாம் என்னது வரியே கிடையாது. ஓகேங்களா? ஸோ அப்போ பாலுக்கு வரி இருக்குது அப்படின்னா ஸோ அது வந்து அத்தியாவசிய பொருள் தான். பட் ஆனால் அது மதிப்பு கூட்டப்பட்ட பொருள். மதிப்பு கூட்டப்பட்ட பொருள்னால் அதை வந்து ஒரு கவரில் போட்டு அதுக்கப்புறம் அதுக்குள்ளே இருக்கிற ஃபேட்டு கண்டென்ட்டெல்லாம் எடுத்துடுறாங்க. ஸோ அது ரிலேட்டடாக நிறையா பொருட்களை தயாரிக்கிறாங்க. ஸோ அது எல்லாமே என்ன ஆகுது அப்படின்னா மதிப்பு கூட்டப்பட்ட பொருளாக இருக்குது. மதிப்பு கூட்டப்பட்ட பொருளுக்கு எல்லாத்துக்குமே வந்து என்ன பண்ணுவாங்க, வரி வந்து விதிப்பாங்க. மாநிலங்களுக்கிடையே பண்டங்கள் மற்றும் சேவைகள் மீது நடுவண் அரசு வசூலிக்கும் ஐஜிஎஸ்டியில் உள்ள ஐ என்பதன் விரிவாக்கம் அப்படின்னா இன்டகிரேட்டட், இப்போ தான் மேலே பார்த்தோம். ஓகேங்களா? அடுத்து வந்து பார்த்தோம் அப்படின்னா கீழே கொடுக்கப்பட்டுள்ள வரி குறிப்பில் எது GST வரம்புக்குள் வருபவை அப்படின்னா கலால் வரி, பொழுதுபோக்கு வரி, விற்பனை வரி. ஸோ இது எல்லாமே என்னது ஐஜிஎஸ்டி வரம்புக்குள் வருபவை தான். அடுத்து வந்து வேட் அப்படின்னா என்ன அப்படின்னா வேட் என்பது அடித்தள விளைவில்லாத பலைமுனை வரி. ஓகேங்களா? GST அப்படின்றது வந்து அடித்தள விளைவு இல்லாத ஒரு முனை வரி. வேட்டுன்றது பலைமுனை வரி, GST அப்படின்றது ஒரு முனை வரி. விற்பனை வரி அப்படின்னா அடித்தள விலை உள்ள பலைமுனை வரி தான். ஓகேங்களா? அடுத்து வந்து பார்த்தோம் அப்படின்னா சிஜிஎஸ்டி சிஜிஎஸ்டி வந்து மாநிலத்துக்குள்ளே நடைபெறும் விற்பனையில் மத்திய அரசால் வசூலிக்கப்படுவதாகும். ஐஜிஎஸ்டி அப்படின்றது மாநிலங்களுக்கு இடையே விற்பனையில் மத்திய அரசால் வசூலிக்கப்படுவது. அது வந்து என்னது இன்டகிரேட்டட் GST. அடுத்து வந்து பார்த்தோம் அப்படின்னா ஸோ இதில் வந்து டுவெல்த் எக்கனாமிக்ஸ் புக்கில் இதை பற்றி கொடுத்துருப்பாங்க. ஜிஜிஎஸ்டி GST வரியானது பண்டங்கள் பணிகள் விற்பனையில் உள்ள அடித்தள விளைவை நீக்கியது. இது பண்டங்களுக்கான செலவில் நேரடி விளைவை ஏற்படுத்தியது. இது வரி வரிக்கும் வரி என்பதை நீக்கியதால் பண்டங்களுக்கான செலவு குறைந்தது. இப்போ வேட் பாருங்கள், வேட் எனப்படுவது அடித்தள விளைவில்லாத பலைமுனை வரி. அதே GST என்பது அதுவும் அடித்தள விளைவில்லாத ஒரு முனை வரி. ஓகேங்களா? இதே பாருங்கள், சிஜிஎஸ்டி அப்படின்னா மாநிலத்துக்குள்ளேயே, ஓகேங்களா, மாநிலத்துக்குள்ளேயே நடைபெறும் விற்பனையில் மத்திய அரசால் வசூலிக்கப்படுவது. அடுத்து வந்து பாருங்கள், ஸ்டேட் GST மாநிலத்திற்குள் நடைபெறும் விற்பனையில் மாநில அரசால் வசூலிக்கப்படும் வரி. ஓகேங்களா? அடுத்து ஐஜிஎஸ்டினா integrated goods and service tax, மாநில அரசுகளுக்கிடையே விற்பனையில் மத்திய அரசால் வசூலிக்கப்படும். இப்போ மராட்டிய மாநிலத்துக்கும் தமிழ்நாட்டிற்கும் ஒரு பொருள் டிரான்ஸ்ஃபர் ஆகுதுன்னா அவங்களும் வரி விதிப்பாங்க. அங்கேருந்து இங்கே வந்தால் நம்ம வரி வரி விதிப்போம், இங்கேருந்து பொருள் அங்கே போனால் அவங்க வரி விதிப்பாங்க. ஓகேங்களா? அடுத்து வந்து பார்த்தோம் அப்படின்னா GST கவுன்சில் பற்றிய பின்வரும் அறிக்கைகள் எது உண்மை அல்ல அப்படின்றது. GST கவுன்சில் உறுப்பினர்கள் தங்களில் ஒருவரை கவுன் கவுன்சிலின் துணைத் தலைவராக தேர்வு செய்கிறார்கள். ரைட்டு. GST கவுன்சிலில் ஒவ்வொரு முடிவும் கலந்து கொள்ளும் மற்றும் வாக்களிக்கும் உறுப்பினர்களின் வாக்குகளில் மூன்றில் இரண்டு பங்கிற்கு குறையாத கூட்டத்தில் எடுக்கப்படும். மூன்றில் இரண்டு பங்குல நான்கில் மூன்று பங்கு. ஓகேங்களா? அடுத்தது GST கவுன்சில் மொத்த உறுப்பினர்கள் எண்ணிக்கை பாதி பேர் அதன் கூட்டத்தில் குறைந்த எண்ணிக்கையிலான நபரே பங்கு பெறுவார் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இது ரைட்டு. ஆனால் மூன்றில் இரண்டு பங்குல நான்கில் மூன்று பங்கு உறுப்பினர்கள்.
பின்வருவனவற்றுள் எது சரக்கு மற்றும் சேவை வரியின் இயல்பு இல்லை? இப்போ ஃபஸ்ட்டு பாருங்கள், இது பொருள் மற்றும் சேவை அளிப்பின் மீது வரி விதிக்கப்படுகிறது. ஆமாம், இது வந்து ஒரு ஒருமுனை வரி, கரெக்டு. உள்ளீடுகளின் மீது வரி வரவு இதில் உள்ளது, கரெக்டு. தயாரிப்பாளர்கள் வாங்கும் மூலப்பொருட்கள் மீது வரி கிடையாது, கிடையாது. தயாரிப்பாளர்கள் வாங்கும் மூலப்பொருட்களின் மீது என்ன பண்ணுவாங்க? வரி விதிப்பாங்க. ஸோ அங்கேருந்து அந்த வரி விதிக்கிறது தான் அடுத்தடுத்து வந்து எங்கே கடைசியாக முடியுது அப்படின்னா நார்மலாக யார் பொருள் வாங்குறாங்களோ அவங்கக்கிட்ட முடியுது. ஓகேங்களா? அடுத்து வந்து பார்த்தோம் அப்படின்னா தேயிலை மீது விதிக்கப்படும் சரக்கு மற்றும் சேவை வரி வந்து அஞ்சு சதவீதம். கல்வி சேவைகளுக்கு சரக்கு மற்றும் சேவை வரியுடைய இது வந்து பார்த்திங்கன்னா ஜீரோ சதவீதம். ரெண்டாயிரத்தி இருபத்தி இருபது இருபத்தி ஒன்றாம் ஆண்டிற்கான இந்திய அரசின் வருவாய் மூலங்களை இறங்கு வரிசையில் வரிசைப்படுத்துகிறோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து GST, ரெண்டாவது வந்து தனி வருமான வரி, மூணாவது வந்து தீர்வை வரி, நாலு வந்து நிறுவன வரி, அஞ்சு வந்து சுங்க வரி. பண்டங்கள் மற்றும் சேவை பண்டங்கள் மற்றும் சேவை வரிகளுக்கு முன்னர் தமிழ்நாடு அரசு அதிக வருவாய் அளித்த வரி எது அப்படின்னா பொது விற்பனை வரி தான் என்ன பண்ணுறது, அதிகமான வரியை வந்து அளிச்சிருக்கு. ஆனால் அந்த விற்பனை வரியை யார் கொண்டுட்டு வந்தது அப்படின்னு சொல்லிட்டு முதல் முதல்ல தமிழ்நாட்டில் விற்பனை வரியை ஒருத்தர் கொண்டு வந்திருப்பார். எதை? அதாவது இந்த என்னது ஒயின் ஷாப் இருக்குல்ல, அப்போ வந்து அது இருக்கும், அதை க்ளோஸ் பண்ணிட்டு இந்த விற்பனை வரியை முதன் முதல்ல ஒருத்தர் கொண்டு வந்திருப்பார். யாருன்னு உங்களுக்கு தெரிஞ்சால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். கீழ்கண்ட பண்டங்கள் மற்றும் பணிகள் விருப்பம் வரியின் நன்மைகள் யாவை அப்படின்னா அடுக்கு வரி விளைவுகள் நீக்கியது, கரெக்டு. பொருள்கள் மற்றும் பணிகளுக்கான ஒரே மாதிரியான வரி, மத்திய மாநிலங்கள் இணைந்து வரி முடிவுகளை எடுக்கும். ஸோ இது எல்லாமே ரைட்டானது தான். அவ்வளோதான் நண்பர்களே. ஸோ இது ஃபுல்லாக முடிஞ்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நன்றி நண்பர்களே, பாய்.